Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 5வது வசனம் 6வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டதினால், மரண கட்டுகள் என் மேல் விழுந்ததினால். அதில் பாருங்க, இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டதினால். பாருங்க, சங்கீதக்காரன் இதெல்லாம் அனுபவித்து தான் அப்போ இந்த இதை எழுதுகிறார். அல்லேலூயா. அப்போ பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டதினால், மரண கண்ணிகள் என்மேல் விழுந்ததினால், பாருங்க, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். இதுதான் ஆண்டவருடைய வார்த்தை. பாருங்க, பாதாள கட்டுகள் நமக்கு விரோதமாக எழும்பலாம். எழும்பும் பொழுது நாம் என்ன செய்யணும்னா, அந்த நெருக்கத்திலிருந்து தேவனை நோக்கி கூப்பிடணும். ஒரு மனுஷரை நோக்கி கூப்பிடக்கூடாது, தேவனை நோக்கி கூப்பிடணும். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். அல்லேலூயா. தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். அப்போ நம்ம கூப்பிடும் பொழுது அவர் சத்தத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறார். என் கூப்பிடுதல் அவர் சன்னதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. அல்லேலூயா. அப்போ நாம் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இருக்கும் பொழுது எங்கே போனால் விடுதலை, எங்கே போனால் ஜெயம் உண்டு? இயேசுவிடத்தில் தான் ஜெயம் உண்டு. இயேசுவை கூப்பிடும் பொழுதுதான் அவர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய சத்தத்தை கேட்கிறவரை மாத்திரமில்லை, இது அதிலிருந்து அந்த கட்டுக்களிலிருந்து விடுதலையை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ பாருங்க, அப்போ எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தர், அப்போ உங்களுக்கு உண்டான நெருக்கம் வரும் பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. கூப்பிடும் பொழுது அங்கே கர்த்தர் உங்களுடைய சத்தத்தை கேட்பார். கேட்கிற மாத்திரமில்ல, அவர் விடுதலையை தருவார். கேட்டுக்கொண்டு சும்மா இருக்கிற தேவன் அல்ல, விடுதலையை தருகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, நல்லா சொல்லுகிறார். அப்ப அவர் என் சன்னதியிலே போய் அவர் செவிகளில் ஏறிற்று. அப்ப தேவனுடைய செவிகளில் நாம் கூப்பிடும் பொழுது ஏறிற்று. இப்ப பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இயேசு உங்களுக்கு பதில் தந்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை நடத்துவாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் ஐயா. இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.